அக்கா முறவுகளே, இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னு இலக்கம் காட்டுக்கு வந்துக்கிறேங்க. அக்காங்க முருங்கை மரம் பாருங்க எப்படி காய் பிடிச்சிக்குன்னு சொல்லிட்டு. அக்கா முருங்கை மரம் அழகாக காய் பிடிச்சிக்குதுங்கக்கா, ஜம்முன்னு பிடிச்சிக்குதுக்கா.
காய் நல்லா பிடிச்சிக்குதா? நல்லா நாட்டுக்காய்.
ஆமாக்கா, சூப்பராக இருக்குதுக்கா.
காய் வரும்.
ஆ எத்தனை மட்டக்கா காய்க்குது வருஷத்துக்கு?
வருஷத்துக்கு மூணு வட்டம் வந்தாலும் வருது.
மூணு வட்டம் வருதுக்கா.
மூணு வட்டம் வருது.
ஆனால் காய் நல்லா இருக்குதுங்க. இங்கே பாருக்கா, சீப் சீப்பாக தொங்குதுக்கா.
காய் சீப் சீப்பாக தொங்குது பாரு.
ஒரு கொத்துக்கே கிட்டத்தட்ட வந்துக்கா ரொம்ப இருக்க மாட்டேங்குதுக்கா. இருபது காய் முப்பது காய் இருக்கும் போல.
காய் நிறைய இருக்குது. அது ஒரு கொலைக்கு வரும் மாட்டேங்க சாமி, ஐம்பது காயாக்கா.
ஆ ஆ அக்கா வருக்கா, பரவாயில்லக்கா.
காய் வேறு சமக்க மாட்டார். காய் ஹாப்பி, மரம் ஹாப்பி, நானும் ஹாப்பி.
நீலக்கா ஹேப்பி.
காய் வேறு முருங்கை பூரா அடிக்க தொலைக்கு வச்சு விட்டுட்டு போச்சு.
ஆமாக்கா மக்களே, இங்கே பாருங்க, எல்லாம் பள்ளத்தோட்டத்தில் தான் வச்சுட்ருக்குறோங்க. சரிங்களா? பாருங்க, அடிக்கும் தொலைக்கு பள்ளத்தோட்டத்தில் தான். ஆனாலும் பாருங்க, இயற்கைக்கு இருக்கிற மகத்துவம் பாருங்க. இந்த முருங்கை மரத்துக்கு நம்ம என்ன ஒன்றுமே பண்ணுறது இல்லைக்கா, ஒன்றும் இல்லைக்கா.
ஒன்றும் மருந்தா ஒன்றுமே இல்லையே. தண்ணி கூட கொடுக்கல, மழை தான்.
ஆமாக்கா, பரவாயில்லக்கா, இயற்கை.
பள்ளத்தோட்டத்தில் இருக்க அந்த கீரைக்கு பாயிர தண்ணியே தான் பாயுது, வேறு எதுவுமே பண்ணுறதில்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாக்கா. சரிக்கா சரிக்கா சரிக்கா.
ஆனால் காய் வேறு செடிஞ்சு கிடக்கு.
இன்னும் கொஞ்சம் பெருசானது மக்கள் கொண்டு போய் கொடுக்கலாம்.
ஆ மக்களை கொண்டு கொடுக்கு. பாய்.
பாய்க்கா, பாய் பாய். நம்ம விவசாய உலகம் அக்ரி ப்ராடக்ட்ஸ்லேருந்து கிட்டத்தட்ட பன்னெண்டு பொருளுக்கு மேலே பண்ணுறோங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா அரப்பு, ஹெர்பல் அரப்பு, சீயக்காய், ஹெர்பல் சீயக்காய், சுக்குட்டிக்காய், சுண்டக்காய், ஆவராம்பூங்க, குளியல் பொடி, குளியல் ஃபேஸ் மாஸ்க்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கிறேங்க. உங்களுக்கு தேவையானவங்க வந்துட்டு வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணலாம், வெப்சைட்லேயே ஆர்டர் பண்ணலாம். நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி. பழம், நெய், இந்த மாதிரி எல்லாமே கொடுக்குறேங்க.